நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கம்.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்டுள்ள ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் வாதரோக நிவர்த்திக்காகவும் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணியும் அனுபவிச்சுருக்கோம். அதுல அறுபத்தி எட்டாவது தசகம் கோபியர்களின் மகிழ்ச்சி. இந்த கோபியர்களின் மகிழ்ச்சி அப்படிங்கிறத விட இந்த தசகம் கேட்பவர்கள், இந்த தசகம் சொல்பவர்கள், வாசிப்பவர்கள், மனதாலும் காதாலும் கேட்பவர்கள் அப்படின்னா புண்ணியம் செஞ்சிருந்தாதான் இந்த தசகத்தை கேட்க முடியும் அப்படின்னு இதுக்கு உரையை ஆசிரியர் சொல்றார். அவ்வளவு அருமையான தசகம். அது என்ன சுவாமி அவ்வளவு அருமை? எல்லாமே அருமை தானே. உடம்புல எடுத்துட்டா உடம்புல எது வசதி? கண் வசதியா, காது வசதியா, கை வசதியான்னா எல்லாமே வசதி தான். ஆனாலும் கண்ணுக்குன்னு ஒரு ஏற்றம். அந்த மாதிரி நூறு தசகங்கள்ல இது முக்கியமான தசகம் அப்படின்னா ராசக்கிரீடை ஐந்து தசகங்கள். அந்த ஐந்து தசகங்கள்ல இது பிரதானியமான விளங்கக்கூடிய தசகம். இந்த ராசக்கிரீடையினுடைய அல்டிமேட் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம் இல்லையா, அதுதான். தமிழ்ல அல்டிமேட்னு சொன்னோம்னா மோட்சம். இந்த உலகத்திலே கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் நம்மளுக்கு வந்து சிந்தனை இருக்கு, அறிவு இருக்கு அப்படின்னா பகவானுடைய நினைவு இருக்குமா. அந்த பகவானுடைய நினைவு இருந்ததுன்னா அந்த பகவானை அடையணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வருமா. அந்த சிந்தனை வந்ததுன்னா அதை அதை நோக்கி நம்முடைய மனம் பயணிக்குமா. அது எப்படி சுவாமி அப்படின்னா, ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் குழந்தை இல்லை. குழந்தை பிறந்தது. இவருக்கு குழந்தை பிறந்தது அப்படின்னா ஒரே ஒரு குழந்தை, ரொம்ப அருமையாக வளர்த்துட்டு வரா. அவளுக்கும் அந்த குழந்தைக்கும் உள்ள ஈடுபாடு அப்படிங்கிறது வேற எதையுமே சிந்தனை பண்ணாமல் அந்த குழந்தைக்கிட்ட மட்டுமே அவ்வளவு மனதை செலுத்தி அந்த குழந்தையை வளர்த்துன்னு வரா. அந்த குழந்தைக்கு அன்னப்பிராசனமும் அதில் எல்லாம் சொல்லித்தரா. அதற்கப்புறமா அந்த குழந்தை வளருது. இவன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறா, இந்த குழந்தைக்கு நாம சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சணும், நம்மள மாதிரி டிலே ஆகக்கூடாதுன்னு. ஆனா என்ன சோதனையோ தெரியல, டிலே ஆயிண்டே இருக்கு அந்த குழந்தைக்கு. இவா பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசுலேருந்து பிரயத்தனம் பண்றா. முப்பது வயசாயும் குழந்தைக்கு கல்யாணம் ஆகலை. எந்தெந்த வழிகளில் எல்லாமோ பிரயத்தனம் பண்ணி பார்க்கிறா. கடைசியில் அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆறுது.
கல்யாணம் ஆயிடுத்து அப்படின்னு கொஞ்சம் நிமிர்ந்துக்கலாம்னு பார்த்தா அதற்கடுத்து சந்தான பிராப்தின்னு தள்ளி போயிட்டே இருக்கு. சந்தான பிராப்தி தள்ளி போக போக இவாளுக்கு மனசு இன்னும் வலிக்கிறது. கொஞ்ச நாள் ஆயிடுறது, ஒரு அஞ்சாறு வருஷங்கள் கழிச்சு தான் புத்திரபாகியம் கிடைக்கிறது. அந்த புத்திரபாகியம் கிடைச்சி தாத்தா பாட்டியா இவா இருந்து அந்த பேரனோ பேத்தியோ ஒழுங்காக அந்த ஒன்பதாவது மாதம் அந்த குழந்தையை அந்த இருவரும் பெற்று எடுத்து இவர்கள் கண் முன்னாடி காட்டுச்சு எந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குமோ. ஏன்னா லைஃப்லயே இவ்வளவுதான் அச்சீவ்மெண்ட், அப்பா இதுக்கு மேல எனக்கு ஆண்டவா நீ ஏன் வந்து கூட்டாலும் நான் உன் கூட்ட வந்துடுறேன், இது ஒண்ணுதான் எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இது எல்லாமே இந்த உலகத்துல லோகா இடத்துல இருக்கக்கூடிய சந்தோஷங்கள். ஆனால் வருஷா வருஷமா யுகம் யுகமா தவம் பண்ணி தவம் பண்ணி தவம் பண்ணி அந்த தவத்திலே பெருமாளை அடையணும், பெருமாளோடு கூட இருக்கணும். அந்த பெருமாள் சன்னதியில பெருமாளை ஏழை பண்ணச்சே அந்த அப்படியே அந்த பெருமாளுக்கு மேல தெளிக்கக்கூடிய அந்த பூக்களோ அல்லது தீர்த்தமோ நம்ம மேல பட்டதுன்னா ஒரு சிலிர்க்கும் இல்லையா? அந்த ஒரு சிறு சிலிர்ப்புக்காக காத்துட்டு இருக்கோமே, அந்த மாதிரி இந்த தவசியர்கள்லாம் காத்துட்டு இருக்கலாம். சொன்னா நீ அடுத்த பிறவியில வந்து கோபியர்களா பிறந்துருன்னு. கோபர்களாகவும் கோபியர்களாகவும் பிறந்தவா இந்த உலகத்திலே தான் எடுக்கக்கூடிய அவதார நோக்கத்தை பூர்த்தி செய்யணும்னு பகவான் விரும்புறான். அந்த மாதிரி அப்படிப்பட்ட பகவானோடு இங்கே இருண்டர கலந்து எடுப்பதுதான் அவர்களுடைய சாத்தியம் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கக்கூடிய கோபியர்கள் கோபர்கள் கூடவே கிருஷ்ணன் இருந்து அவர்களை தான் ஆலிங்கனம் பண்ணி கொண்டான் அப்படின்னா அதை வேற யாரால வர்ணிக்க முடியும்? நம்ம தேசிகன் வர்ணிக்கிறார் பாருங்க ஒரு அழகான ஸ்லோகத்துல கோபால விம்சதியில, லீலா எஷ்டிம் கரகிசலையே தட்சிணே ஞாசதன்யாம் அம்சே தேவ்யா புலகருச்சிரே சன்னிவிஷ்டான்ய பாகு மேகஷ்யாமோ ஜெயதலலிதோ மேகலா தப்த வேணுகு குஞ்சாபீட ஸ்புரித சிகுரோ கோபகன்யா புஜங்கா. அந்த கோபிகைகளை அவன் புஜங்களோடு புஜங் இவனோடும் அவனோடும் சேர்ந்து அவர்களை தழுவிக்கொண்ட அந்த ஆலிங்கனம் இருக்கே, இதற்கு மேல ஒரு ஒண்ணுமே வேண்டாம்பா, இதுவே எனக்கு ஜென்மம் சாபல்யம் அடைஞ்சிருத்து அப்படின்னு அவ ஃபீல் பண்றா இல்லையா அந்த கோபியர்கள், அந்த கோபிகைகள். அதைத்தான் அந்த கோபிகளுடைய எப்படி இருக்கு அந்த ஃபீலிங் அப்படிங்கிறத இவர் ரொம்ப சுருக்கமா விளக்கமா சொல்லிட்டார். இந்த ஒரே ஒரு பாசுரத்தினுடைய விளக்கத்தை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி எட்டு பாசுரங்களாக ஸ்லோகங்களாக விவரிக்கிறது நம்முடைய ஸ்ரீமத் பாகவதம். அப்படிப்பட்ட ஒரு ஸ்லோகத்தை பத்து ஸ்லோகங்கள்ல அடக்கியிருக்கார் நாராயண பட்டத்திரி. அந்த முதல் ஸ்லோகம் பார்க்கலாம். தவ விலோகனாத் கிருஷ்ணா கோபிகா ஜனா பரமசங்குல பிரமத சங்குல கிருஷ்ணா பங்கஜேக்ஷணா அமிர்ததாரயா கிருஷ்ணா சம்லுதா இவ ஸ்மிதிததாம் தது கிருஷ்ணா த்வத்புரோகதா. இது சிந்து பைரவி ராகத்திலே அமைந்தது. அந்த கிருஷ்ணனை கோபிகைகள் எப்படி ஆலிங்கனம் பண்ணிக்கிறா அப்படிங்கிறத விளக்கிறார். பங்கஜக்ஷணா செந்தாமரை கண்ணனே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். கோபிகைகளை அந்த பார்வை பார்த்ததுமே கோபிகா ஜனா தவ விலோகநாத், கோபிகள் கோபிகைகள் தங்களை பார்த்த உடனே அவளையும் அறியாம ஆலிந்த ஆனந்தம் மேலிடுறதா. அதாவது இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு போய் வெயிட் பண்ணவாளுக்கு தெரியும். இரண்டரை மணி மூன்று மணிக்கு ஏந்து ஆத்துல தீர்த்தா மாடிட்டு பெருமாளை சேவிக்கணும் சேவிக்கணும் சேவிக்கணும்னு ஓடி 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 அந்த வைகுண்ட வாசலுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி நாம தான் ரொம்ப சீக்கிரம் வந்துட்டோம்னு நினைச்சிட்டு இருப்போம். நம்மளுக்கு முன்னாடி ஐம்பது பேர் காத்துட்டு இருப்பா. காத்துன்றது பெருமாள் ஏன்ற போது அந்த கதவை திறக்கிறா இல்லையா, அப்ப கிடைக்கக்கூடிய ஆனந்தம் இருக்கு. இது இந்த லோகத்துல கிடைக்கக்கூடிய ஆனந்தம் தான், ஆனாலும் அது ஈடு இணையற்றதோர் ஆனந்தமாம். அப்படிப்பட்ட ஆனந்தத்தை கோபிகைகள் தங்களை கண்ட உடனே அவ்வளவு ஆனந்தம் அவளுக்கு. அது அப்படியே அந்த அமிர்தம் போஷிச்சா எப்படி இருக்கும், மேலேந்து அமிர்த கலசம் உடைஞ்சி அமிர்தம் வழிஞ்சி வந்து நம் முன்னாடி வந்ததுன்னா அதை எடுப்பவர்கள் எப்படிப்பட்ட ஒரு ஆனந்தத்தில் இருப்பார்களோ அப்படிப்பட்டதொரு ஆனந்தம். நமக்கு அதுவும் தெரியாது இதுவும் தெரியாது. ஏதோ இந்த லோகத்துல சம்சார சாகரத்துல தினந்தோறும் இதே நினைச்சுண்டு அடுத்து என்ன பண்ண போறோம், அதுக்கு அடுத்து என்ன பண்ண போறோம், நாளைக்கு அடுத்தாலைக்கு என்ன கரிகா வாங்கணும், நாளைக்கு என்ன சார்ந்தத்துக்கு என்ன பண்றது, அடுத்தது அந்த வாரத்துக்கு என்ன பண்றது, தளிகை என்ன பண்றது, இதுலயே மனம் உழந்துட்டு இருக்கு. பைசாக்கு என்ன பண்றது, செலவழிக்கிறதுக்கு என்ன பண்றது, இது ரெண்டு தான், வேற ஒண்ணுமே சிந்தனை இல்லை. இதுல கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு போறது இல்லையா பெருமாளுடைய சிந்தனை. அந்த சிந்தனை வரும்போது நமக்கு படக்கூடிய கிடைக்கக்கூடிய ஆனந்தம் அந்த விட அதிகமா இருந்ததாம் அவளுக்கு. இந்த கோபிகைகள் பகவானை பார்க்கச்சே என்ன போன தசகத்துல பார்த்தோம், அவர் கூடயே இருக்கார் கூடயே இருக்கார், நடந்து வந்துட்டே இருந்தா திடீர்னு நிழலை பார்த்தா நிழல் மறைஞ்சிடுறது. கிருஷ்ணனை காணும், எங்க போயிட்டாருன்னு தெரியல. அதோ ராதை கூட இருக்கார் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற ஒருத்தி சொல்றா. அங்க போய் பார்த்தா ராதை தனியா உட்கார்ந்துட்டு இருக்கா. அங்கேயும் கிருஷ்ணனை காணலையே அப்படின்னு நினைக்கிற போது அந்த கிருஷ்ணன் எதிர வரச்சே கோபிகளுக்கெல்லாம் என்ன சந்தோஷமா. இது என்ன அர்த்தம்னா, இத பாகவதம் ரொம்ப அழகா சொல்றது பாருங்க. தம் விலோக்கியா ஆகதம் பிரேஷ்டம் பிரீத்தி உத்புல்ல திருஷோ ஆபலாக.
உத்தஸ்து யுகபத் சர்வா தன்வக பிரணாம் இவ ஆகதம். இவ ஆகதம் இவ ஆகதம் விலோக, அந்த பார்த்து கொண்டே இருந்த போது திருஷ்டோ, இந்த கண்களை நம்மளாலே நம்ப முடியல. சில பேர் சொல்லுவா, கிள்ளி பார்த்து பாலாம், இது இந்த லோகத்துல தான் நாம இருக்கோமா, இல்லை வேற எங்கேயாவது இருக்கோமா, உண்மையாவே பெருமாளை நாம பார்க்குறோமா? அதுவும் ரெண்டு மூணு நிமிஷம் நம்மளை ஜருகண்டி ஜருகண்டின்னு சொல்லாத மூணு நிமிஷம் கிட்டத்தட்ட மூணு செகண்ட் விட மாட்டேங்கிறா, முப்பது செகண்ட் விட மாட்டேங்கிறா, ரெண்டு நிமிஷமா நம்ம பெருமாளை சேவிச்சுட்டு இருக்கோம், அது உண்மையா இது அப்படின்னு இந்த லோகத்தில் நினைச்சிட்டு இருக்காளே, அந்த மாதிரி இவ நினைக்கிறாளாம். ஆப்பலாக அந்த பெண்கள் என்ன பண்றா, திருஷ்ட கண்களை அப்படியே பெருசாயிடுறதா, கண்கள் அகலமா திறந்து பார்க்கிறாளாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்திலே இந்த ஜீவாத்மாவானது வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இந்த பரமாத்மாவை நாம் எப்போது சந்திப்போம்? நம்மை படைத்தவனை, நம்மை ஆட்கொள்ளக்கூடியவனை, நம்மை வழிநடத்துபவனை, நமக்கு எல்லாவற்றையும் சித்திக்க செய்பவனை நாம் என்று சந்திப்போம். இதுவா எனக்கு எப்ப கிடைக்கும் அந்த பாக்கியம்? எல்லாரும் சொல்றா, நான் பார்த்தேன் நான் பார்த்தேங்கிறா. தாத்தா பாட்டிலாம் சொல்லுவா, இதை டேய் அந்த இடத்துல போய் பார்த்தா தெரியுதுடா, இந்த இடத்துல போய் பார்த்தா தெரியுது, ஒண்ணுமே கிடைக்கலையே, என்னால ஒண்ணுமே பார்க்க முடியலையே, இந்த சம்சார சாகரத்திலேயே அறுபது வயசை போக்கிட்டேனே, நாற்பது வயசை ஒழிட்டேனே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எனக்கு எப்ப கிடைக்கும் உன்னுடைய ஆலிங்கனம், எப்ப கிடைக்கும் உன்னை பார்க்கறது, எப்ப கிடைக்கும் உன்னுடைய திருவடி சம்பந்தம், எப்ப கிடைக்கும்? திருவடி சம்பந்தம்னா நாம திருவடியை கைகளால் தொட்டால் தான் சம்பந்தம் என்பது இல்லை. எங்கோ இருக்கக்கூடிய திருவடிகளை இந்த கண்களால் சம்பந்தப்படுத்திக் கொள்கிறோம் அல்லவா, அதுவே திருவடி சம்பந்தம் தான். அப்படிப்பட்டதொரு சம்பந்தம் எப்ப கிடைக்கும்? அதை பார்த்த உடனே இவ கல்லு மாதிரி ஆயிட்டாளாம். அப்படின்னா என்ன? அசைவற்ற தன்மை. அப்படியே கண்டவர் கண்டிலர் விண்டவர் விண்டிலர், அப்படியே பார்த்தவன் பார்த்த மாதிரியே நின்றுட்டு இருக்கா. இது ராமாயணத்துல பார்த்தோம் நாம. ராமனை பார்க்கிற சீதையினுடைய தோழிகள் எல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருக்காளாம். இப்படிப்பட்ட ஒரு அழகனை நாம எங்க போய் பார்த்தோம்? நம்ம லைஃப்லயே பார்த்தது இல்லையே. எவ்வளோ ஆண்மகனை பார்த்திருக்கோம், ஆனா இந்த மாதிரி ஒரு அழகனை நம்ம பார்த்தது இல்லையே அப்படின்னு வாயை பழந்தவா அப்படியே ஆன்னு கண்ணை சிமிட்டாமல் வாயை மூடாமல் காதில் வேறேதும் விஷயங்கள் வீழாமல் அப்படியே பார்த்துட்டு இருக்காளாம். அந்த மாதிரி சொல்றார், ஸ்திதமிதாம் ஸ்திதமிதாம் ததுஹு, அப்படியே அப்படியே ஸ்தித மாதிரி அப்படியே நின்னுட்டாளாம். அசைவற்ற தன்மையோட கிருஷ்ணன் கிட்டே வந்துட்டே இருக்கான். அவன் தான் கிட்டதான் வராங்கிற அந்த நினைவு கூட இல்லாமல் கிருஷ்ணனை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ணனை, தன்னை ஆலிங்கம் செய்ய வரக்கூடிய கிருஷ்ணனை கண்டு இவர்கள் அசைவற்று நின்று விட்டார்களாம். அப்படிப்பட்டவர்களை பாகவதம் விலோக்கிய பார்த்து கொண்டே இருந்தாளே சுவாமி. அந்த தங்களுடைய உயிரை திருப்பி, அந்த உயிர் வந்து திரும்பி வந்தது போல் இருக்கா. இது அங்கேருந்து நாம பிரிச்சுன்னு வந்துட்டோம். அந்த பரமாத்மா கிட்டேருந்து ஜீவா ஜீவாத்மா பிரித்து கொண்டு வந்தது. இந்த ஜீவாத்மா என்று போய் சேரப்போகிறது, அவனிடம் என்று கலக்கப் போகிறது, அந்த நாளை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தங்களுடைய உயிரே திரும்பி வந்தது போல் பகவானை கண்களால் தரிசித்துக் கொண்டிருந்தாரா என்று பாகவதம் சாதிக்கிறதாம். இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். ததனு காச்சனா கிருஷ்ணா துவத்கராம்புஜம் சபதி கிருஷ்ணதி கிருஷ்ணா நிர்விசங்கிதம் கனபயோதரே கிருஷ்ணா சம்விதாயச புலக சம்விருதா கிருஷ்ணா தஸ்து ஸ்ரீரிச்சம் ஸ்ரீச்சிரம். ஹே கிருஷ்ணா, இவன் என்ன பண்றா? கிருஷ்ணன் கிட்டக்க வந்துட்டான். கிருஷ்ணன் வந்த உடனே எங்கேயாவது திரும்பி ஓடிட ஓடிட போறானேன்னு ஒத்தி கரத்தை பிடிக்கிறாளாம், கைகளை பிடிக்கிறாளாம், இன்னும் ஒத்தி அவனுடைய தோள்களை பிடிக்கிறாளாம். இந்த சமயத்துல கிருஷ்ணன் என்ன பண்றான்? ஒவ்வொருத்தையும் அப்படியே ஆலிங்கனம் பண்ணிக்கிறான். ஒவ்வொருத்தருடைய கன்னத்தை தடவி கொடுக்கிறான், தோளை தொட்டு கொடுக்கிறான், கை மேல் கை வைத்து ஆலிங்கனம் பண்றான், கையால் அதை எடுத்து அப்படியே ஒத்திக்கிறான். ஒவ்வொருத்தரையும் அவர்கள் என்ன நினைத்து கொண்டிருந்தார்களோ அதை கிருஷ்ணன் செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு அவளுக்கு எப்படி இருக்கும்? முதல்ல ஸ்திதமா நின்னுட்டா. நின்னவாளுக்கு இன்னும் ஆச்சரியம் அதிகமாயிட்டே இருக்கு. ஏன்னா இந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்பா மயிர்கூச்செறியறதுப்பா, அப்படியே மயிர்கால்கள்லாம் இப்படி புலகாங்கிதம் அடையிறது அப்படிங்கிறத சொல்றார். புலக சம்விருத்தா அப்படிங்கிறார். புலகாங்கிதம் அடையிறதாம். அந்த கிருஷ்ணனுடைய செய்கைகள் இருக்கே, ஒவ்வொருத்தையும் கிருஷ்ணன் வந்து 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 அவளுக்கெல்லாம் தெரியாது, ஒரே ஒரு கிருஷ்ணன் நினைச்சுக்கிறா. அந்த கிருஷ்ணன் தன்னுடைய அருகே வந்த கிருஷ்ணன் அவன் ஒருவன் தான், தன்னிடம் மட்டும்தான் வந்திருக்கான், தன்னுடைய கைகளை மட்டும்தான் பற்றி கொண்டிருக்கிறான், தன்னுடைய தோள்களை மட்டும்தான் பற்றி கொண்டிருக்கிறான், தன்னை மட்டும்தான் ஆலிங்கனம் செய்து கொண்டிருக்கிறான் நினைச்சுட்டு இருக்கா. ஆனா ஒவ்வொருத்தையும் தனித்தனியா ஆலிங்கனம் பண்ணிட்டு இருக்கா. அது எப்படி சுவாமி? இந்த கார்த்திகை தீபம் பார்த்திருப்போம் இல்லையா நம்ம? கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபத்துல கார்த்திகை நாள் அன்னைக்கு ஆத்துல எல்லாத்தையும் விளக்குகளெல்லாம் இறக்கி வைப்போம். கிட்டத்தட்ட எல்லா விளக்கையும் எளி இறக்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் பெரிய ஆமா இருந்ததுன்னு அந்த காலத்து ஆமை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அகம் இருந்ததுன்னா ஒரு நூறு நூத்தி இருபது அகல்கள் ஏற்றி வைப்போம். விளக்குகள் அகல்கள் மாற்றி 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 ஏற்றுவோம். இது எல்லாத்தையும் ஏற்றுறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி பெருமாளுடைய சன்னதியில எல்லாத்தையும் வச்சுட்டு பெருமாளுடைய விளக்கை ஏற்றுவோம்.
அந்த பெருமாளுடைய விளக்கை ஏற்றிட்டு அகல்கள் ஏத்துறதுக்குன்னு ஒரு விளக்கு, தனி விளக்கை ஏற்றிட்டு அந்த ஒரு விளக்கிலிருந்து ஒவ்வொரு தீபமாக இந்த எல்லா விளக்கையும் ஏற்றுவோம் இல்லையா? அது ஒரே ஒரு விளக்கு. ஆனால் அந்த விளக்கினுடைய ஒளியும் குறையவில்லை, நாம் ஏற்றக்கூடிய இந்த விளக்கு தரக்கூடிய ஒளியும் குறையவில்லை. அதே மாதிரிதான் இந்த பரமாத்மா அங்கே நின்றிருக்கிறான். அந்த பரமாத்மாவிலிருந்து வந்த ஜீவாத்மாக்கள் தான் இவை எல்லாமே. எந்த விதத்திலும் ஒளி குறைவே இல்லை. அவன் நம்மிடம் நாம நினைச்சுட்டு இருக்கோம், நம்ம கிட்ட இது இல்லை, நம்ம இந்த வீக்னஸ், நம்மளால சரியா நடக்க முடியல, வயசாயிடுத்து, நம்மளால காது கேட்க முடியல, வயசாயிடுத்து, கண்ணு சரியா பார்க்கல, அப்படியெல்லாம் இல்லை. நீங்க ரொம்ப தூரத்துல இருந்து பார்த்தா ஒளி வந்து அவ்வளவு சரியா தெரியாது, கிட்ட இருந்து பார்த்தா ரொம்ப பிரைட்டா இருக்கும், கண்ணை கூசுற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். ஒளி அதனுடைய ஒளி தா அது பாட்டுக்கும் தந்துட்டே தான் இருக்கு. அந்த மாதிரி இந்த ஜீவன் அது சாதாரணமாகத்தான் இருக்கிறது. நாம் செய்த கர்மா கொஞ்சம் விலகி இருக்கு, கொஞ்சம் கூட இருக்கு, கொஞ்சம் பக்கத்துல இருக்கு, கொஞ்சம் மேலே இருக்கு, கொஞ்சம் கீழே இருக்கு, கண்ணு தெரியாம இருக்கு, அவ்வளவுதான். ஹே பிரபு, இவை எல்லாமே நீ அல்லவா? அந்த மாதிரி அந்த விளக்குகளை ஏற்றுவது போலே ஒவ்வொருத்தருடைய அருகிலும் இந்த கிருஷ்ணன் இருக்கானா. ஆனா அந்த ஒரே ஒரு விளக்கு வெளியிலேருந்து மாடிப்படியிலேருந்து ஏறி வருவா பாக்குறா, ஒரே ஒரு விளக்கு தான் இருக்குன்னு திரும்பி போயிடுறா. அவ பாக்குற அந்த விளக்கு அவளுக்கு தெரியக்கூடியது ஒரு விளக்கு தான். ஜன்னல்ல ஏற்றி வச்சிருக்கோம், வழியில போறவா வாசல் பக்கம் இருக்கு வீடு அப்படின்னா ஜன்னல்ல விளக்கு ஏற்றி வச்சிருக்கோம்னா பாக்குறவ என்ன நினைப்பான், அந்த ரெண்டு விளக்கு தான் ஏற்றி வச்சிருக்கா போல் இருக்கு அப்படின்னு நினைப்பான். அவளுக்கு தெரியாது வீடு பூரா விளக்கு விளக்கு இருக்கு அப்படின்னு. விளக்கி வைப்பதற்கு நாம் இல்லையே, இல்லையா? அந்த மாதிரி இந்த கோபிகைகள் எல்லோரும் தன்கிட்ட மட்டும்தான் கிருஷ்ணன் இருக்கான், தன்னை மட்டும்தான் ஆலிங்கனம் பண்ணிக்கிறான், தன்னை மட்டும்தான் கன்னத்துல முத்தமிடுறான், தன்னை மட்டும்தான் மயிர்கால்களை வருடி கொடுக்குறான், தன்னை மட்டும்தான் தோள்கள்ல அப்படியே அப்படி அந்த தோள்களை அவன் பிடித்து விடும்போது என்னுடைய உலகமே மறந்து விடுகிறது. இவையெல்லாம் கிருஷ்ணன் என் அருகிலே இருக்கானே, அப்ப எனக்கு மயிர்கூச்செறிகிறது. கிருஷ்ணா நீ எப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியல, இதை விட எனக்கு வேற என்ன சந்தோஷம் வேணும் கிருஷ்ணா அப்படின்னு அடுத்த பாசுரத்துல சொல்றாரு பாருங்க ஸ்லோகத்துல. தவ விபோபரா கிருஷ்ணா கோமளம்புஜம் நிஜகலாந்தரே கிருஷ்ணா பர்யவேஷ்டயத் கலசமுத்கதம் கிருஷ்ணா பிராணமாருதம் பிரதிநிருந்ததி கிருஷ்ணா வாதி ஹர்ஷுதா. கிருஷ்ணா ஹே பிரபு விபோ அபரா, ஹே பிரபு வேறொருத்தி. இவ இங்கேருந்து என்ன பார்த்தாலுமே இந்த மனம் என்ன பண்றது, எவ்வளவுதான் சந்தோஷமா இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், பக்கத்துல அப்படியே எட்டி பார்க்கறது. என்ன பண்றது, அவ இன்னும் சந்தோஷமா இருந்தாலோ, அவ இன்னும் கண்ணு பாரு அவளுக்கு பெருசா எடுத்து, நான் பார்த்தே சின்னதா இருக்கு, அவன் பக்கத்துல கிருஷ்ணன் நிக்கிறான்னு கண்ணு பெருசா பாக்குறாவோ, வாயை ஆன்னு சிரிக்கிறா. இதை பாக்குறா வேறொருத்தியை பார்த்து ஏ பிரபு அப்புறம் பக்கத்துல இருக்கக்கூடிய வேறொருத்தியை பார்த்து அவளுடைய சந்தோஷத்தை பார்த்து தாங்களும் சந்தோஷம் அடைந்தார்களாம்.
இவன் என்ன செய்யறான், கிருஷ்ணன் என்ன செய்யான் தெரியுமா? நீ அங்க பாக்குறியா அப்படின்னு கழுத்தை அப்படியே சுற்றி அந்த கைகளை எடுத்துக்கொண்டு வந்து மெதுவாக அந்த மூஞ்ச தன்னுடைய பக்கம் திருப்பினானாம். கைகளால் வளைத்து அந்த கழுத்தை திருப்பி அந்த மூஞ்சை, நான் இங்க இருக்கேன் பாரு, நீ ஏன் எங்கெங்கேயோ பாக்குற, என்னை இங்க விட்டுட்டு ஆத்துலயே நான் சால கிராமத்துல இருக்கேன், நீ எங்கெங்கேயோ தேடுறியப்பா, என்னை தினம் பூஜை பண்ணேன், தினம் நூத்தி எட்டு நாமா சொல்லேன், உங்ககிட்டேருந்து நான் தினம் தாமரை பூக்களால் மட்டுமா அர்ச்சிக்கணும்னு கேட்டேன், மல்லிகை மலர் மட்டுமா கேட்டேன், இல்லையே, உன்னுடைய வாயால் நாமாக்கள் வரக்கூடிய அர்ச்சிக்கு அந்த ஆயிரத்தெட்டு நாமாவை நீ தினம் சொல்லேன். நான் அங்க போறேன் பார்க்கிறேன், இங்க போகிறேன் பார்க்கிறேன், அதெல்லாம் தேவைதான், இருந்தாலும் நான் பக்கத்திலேயே உன் அருகிலேனே இருக்கின்றேனே, என்னை நீ கவனிக்கவில்லையே அப்படின்னு உதாரணமாக சொல்லுதா போலே அவளுடைய கழுத்தை தன் பக்கமாக திருப்பி இந்த பக்கம் பார்க்க சொன்னானாம். என்ன அழுத்து அந்த கழுத்துல அவன் கை சுத்தி கொண்டதல்லவா, என்ன அழகா இருக்கு கிருஷ்ணா. யாரு இங்கேருந்து பார்க்கிறார் இவர். இவ்வளவும் இப்ப நாம டிவியில பாக்குற மாதிரி வட்டத்திற்கு இவ்வளவும் அழகா ஓடின்னு இருக்கு. இங்கேருந்து இவர் பார்த்துட்டே இருக்கார். இத காசித் அஞ்சலினா கிருணாத்து தன்வி தாம்பூல சர்விதம் ஏகா தத்து அங்கிரி கமலம் சந்தப்தா ஸ்தனயோபராது. அதாவது அவனுடைய ஸ்பரிசம் ஒவ்வொரு இடத்துலையும் படுறதான். அவனுடைய கைகளை அப்படியே கோர்த்துக்கிறாளாம். முகத்துல முகத்தோடு நம்ம இந்த சின்ன குழந்தையை எடுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், புதுசா நம்ம மாத்துக்கு ஒரு குழந்தை வந்திருக்குன்னு வச்சுக்கோ, அக்காவனுடைய பேரன் பேத்த பேரி வந்திருக்கோ, பேத்தி வந்திருப்போ, அல்லது பேரன் வந்திருப்பான், மூணு மாசம் குழந்தையா இருக்கும். அதை எடுத்துட்டோம்னா, கைகள் எடுத்துட்டோம்னா அப்படியே நம்முடைய கண்ணோடு கண் கலந்து அந்த கன்னத்தோடு கன்னம் ஒட்டி அதனுடைய சின்ன பஞ்சான பஞ்சு போன்ற கைகளை எடுத்து நம்முடைய கன்னத்துல வச்சுக்கிறது. இப்படியெல்லாம் நாம் அந்த குழந்தைகள்கிட்ட லீலைகள் செய்வோமே, அந்த மாதிரி கிருஷ்ணன் பண்ணிட்டு இருக்கானே, அது உனக்கு தெரியலையா? இவ்வளவும் கிருஷ்ணன் உன்னை ஏற்றுக்கொள்வதற்காகத்தானே இவ்வளவும் செய்கிறான். இது பாகவதம் ரொம்ப பிலசாபிக்கலா சொல்றது. நம்மளால அப்பப்ப அதை புரிஞ்சிக்க முடியல. நீ கேட்கறதுக்கெல்லாம் கிருஷ்ணன் செவி சாய்க்கிறான், அவன் உன்னை ஏத்துக்கிறான், தன்னை ஆலிங்கனம் பண்ணிக்கிறான், கழுத்தோடு கழுத்து சேர்க்கிறான், உன்னுடைய கன்னத்தோடு கன்னம் வைத்து கலை கலங்கி நிற்கிறான், தன்னுடைய கண்களால் உன் கண்களை கவ்விக்கொள்கிறான், உன் தோள்களில் கை வைக்கிறான், இடுப்பிலே கை வைக்கிறான், உன்னை அள்ளிக்கொள்கிறான் ஒரு குழந்தை போல. அவன் படைத்தவன் அல்லவா நீ? அவன் உன்னை அள்ளிக்கொள்கிறான். ஆனால் அவனிடம் சேர்வதற்கு நீ இன்னும் ரெடியா இல்லையே. கோபியர்களே, இன்னமும் கொஞ்சம் கூட விட்டுட்டு, ஈகோங்கிறத விட்டுட்டு கிருஷ்ணன் வர்றத அவன் கூட சேர்ந்துருங்களே அப்படின்னு பாகவதம் சொல்றது. அடுத்த பாசுரத்தை இவர் என்ன சொல்றார் பார்ப்போம்.
அபக தத்பரா கிருஷ்ணா காபி காமினி தவ முகாம்புஜாத் கிருஷ்ணா பூகசர்விதம் பிரதிகிருஹ்ய பிரதிகிருஹய கிருஷ்ணா தத்வக்தர தத்வக்திர பங்கஜே நிதததீகதா கிருஷ்ணா பூர்ண காமதாம். பூர்ண காமதாம் அதாவது அவனுடைய கம்ப்ளீட்டா சரண்டர் அப்படிங்கிறது தான் சொல்றா இவ. கம்ப்ளீட் சரண்டர், அதுல ஒன்றும் இதுவே இல்லை. மனோரதம் நிறைவேறியது. பூர்ண காமதாம் கதாஹா. நம்ம கிட்ட கொஞ்சம் கூட இந்த சிந்தனை இருக்கவே கூடாது. இது நடக்குமா நடக்காதான்ற சிந்தனை இல்லை. இது கிடைக்குமா கிடைக்காதான்னு மனம் கிளேசப்படக்கூடாது. ஒரு காரியத்தை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த காரியம் முழுமையா பண்ணணும். அந்த காரியத்துல பெண்டிங் வைக்கவே கூடாது. கிருஷ்ணனை எப்படி அனுபவிக்கிறார் பாருங்கோ. நாம இவரை பார்த்தோமே, இந்த லீலா சுகர் சொல்றார், மதுரம் மதுரம் வபுரஸ்ய விபோ மதுரம் மதுரம் வதனம் மதுரம் மதுகந்தி மிருத்து ஸ்மிதமத் ஸ்மிதமேததகோ மதுரம் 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 மதுரம். அவன் தொடர்றது எல்லாம் மதுரம், அவ்வளவு அழகு, எல்லாமே மதுரம். அங்கெங்கனாதபடி எங்கும் நீக்கமர நேர்ந்த பரம்பொருள் அவன். அவன் அவனுடைய உடல் மதுரம், அவன் கண்கள் மதுரம், அவனுடைய கன்னம் மதுரம், அவனுடைய அதரம் மதுரம், கைகள் மதுரம், ஷோல்டர் மதுரம், இடுப்பு மதுரம், கால்கள் மதுரம், நகங்கள் மதுரம், எல்லாமே மதுரம். மதுராதிபதே அகிலம் மதுரம் அப்படின்னுவார். அந்த மாதிரி எல்லாமே மதுரமா இருக்கக்கூடிய கிருஷ்ணனுக்கு அவன் தன்னுடைய அருகிலேயே நின்று கொண்டிருக்கக்கூடிய போது வெட்கம் வந்துடுத்தா இவாளுக்கு. யாருக்கு? இந்த கோபியர்களுக்கு, கோபியர்களுக்கு. காபி காமினி அபகதாத்பரா. இந்த பெண்ணு வெட்கத்தை விட்டு அந்த முகத்தை திருப்பிக்கிறானாம். வெட்கத்தை விட்டு முகத்தை திருப்பிண்டா என்ன ஆகும்னா, இவன் வந்து தன்னுடைய எச்சிலோடு கன்னத்திலே முத்தம் கொடுக்கிறானாம் கிருஷ்ணன். இப்ப நாம குழந்தைய எடுத்துக்கிறோம், அந்த குழந்தைக்கு முத்தம் கொடுக்குறோம். சில பேர் இந்த காலத்தை சொல்றா முத்தம் கொடுக்காதீங்கோ, ஏன்னா இந்த வைரஸ் பரவுறது அது இது அப்படின்னு. முத்தம்னா எச்சிலோடு முத்தம் என்ற அர்த்தம் இல்லை, நம்முடைய அன்பின் வெளிப்பாடு. அந்த அன்பினை வெளிப்பாடை நம்ம எப்படி காட்டுறது? ஒரு குழந்தைக்கு நாம எப்படி காட்டுறது? அந்த மாதிரி கிருஷ்ணன் எல்லோரையும் அள்ளிக்கொள்கிறான். அவர்கள் நினைத்த இடத்தில் அவர்களை ஆலிங்கனம் செய்து கொள்கிறான், கன்னத்தில் முத்தமிடுகிறான், தலையில் முத்தமிடுகிறான், நெத்திச்சுட்டியிலே முத்தமிடுகிறான், கண்களில் முத்தமிடுகிறான். ஆஹா, இதை விட வேற என்ன மனோரதம் நிறைவேறதுக்கு வேற என்ன இருக்கு அப்படின்னு பூரித்து போறாளாம் எல்லாரும். அவர்களுடைய பூர்ண காமதாம் இதுதான் அல்டிமேட்டு. இதை விட வேற வேற கருணை எப்படி பகவான் காட்டுவான் என்னிடத்துல எனக்கு தெரியல. எனக்கு மனம் கம்ப்ளீட்டா நிறைஞ்சு இருக்கு, இதற்கு மேல இந்த உலகத்துல நான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே என்னை அவன் வைத்திருக்கிறான் அப்படின்னு சாதிக்கிறார். இப்போ அடுத்த பாசுரம் பார்ப்போம். ஐந்தாவது விகருணோவனே கிருஷ்ணா சம்விகாயமா அபகதோசிகா கிருஷ்ணா துவாமி துவாமிக ஸ்பிருஷேத் ஸ்பிருஷேத் இதி சரோஷயா கிருஷ்ணா தாவதேகயா சஜல லோச்சனம் கிருஷ்ணா வீக்ஷிதோ பவானி இதி முதா. அதாவது இந்த விதத்திலே ஆனந்த பரவசர்களாக, சாரி விகருணோ கிருஷ்ணா, அதாவது இவன் என்னதான் எங்களை ஆலிங்கனம் செய்து கொண்டாலும் நம்மை ஏற்றுக்கொண்டாலும் இருந்தாலும் அவளுக்கு உள்ளுக்குள்ளே எவ்வளோதான் நம்ம இந்த யானை மாதிரி யானைக்கெல்லாம் நம்ம எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் ஒரு சின்ன கெட்டது செஞ்சிட்டோம்னா அந்த கெட்டது தான் மனசுல இருக்கும். நம்ம சாதாரணமாக சொல்லுவோம் இல்லையா, ஒரு பெரிய ஒயிட் போர்டில் ஒரு ஸ்மால் ஒரு பிளாக் டாட் வச்சிட்டோம்னா அந்த ஒயிட் போர்டு ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கிறது நம்ம கண்ணில் படாது, ஒரு சின்ன டாட்டு தான் கண்ணில் படும். அதுவும் கல்யாணம் ஆற வரைக்கும் கல்யாணம் ஆகணும் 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 ஆகணும்னு மனம் வரிஞ்சுட்டு இருக்கும். கல்யாணம் முடிஞ்சிடுத்துன்னா என்ன சொல்லுவோம், நீ அதை சரியா பண்ணல, இதை நீ சரியா பண்ணல, இந்த நீங்க வாங்கி கொடுத்த வேஷ்டி புடவை இருக்கே இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கலாம், ஒரே ஒரு கரை போட்டு இருக்கு, ரெண்டு கரை போட்டதா இருக்கலாம், இப்படியெல்லாம் கேட்க தோணும். ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் மனசு எதுல இருக்கு, கல்யாணத்துல இருக்கு. அந்த மாதிரி கிருஷ்ணன் வரல வரல வரலன்னு இவ வெளிப்படுத்தி இருந்தப்ப கிருஷ்ணன் வந்துட்டான். கிட்டக வந்த கிருஷ்ணன் ஆலிங்கனமும் பண்ணிட்டான். அப்ப என்ன போறது, என்னதான் இருந்தாலும் கிருஷ்ணா நீ என்னை விட்டு போயிட்ட பத்தியா, அது உன்னுடைய கருணை இல்லாமை தானே காட்டுறது. விகருணஹ வனேமாம், நீ எங்களை கருணையில்லா தன்மையிலாக விட்டு விட்டு சென்று விட்டாய் அல்லவா. அபகதஹா அசி, எங்களை விட்டு விட்டு தனிமையில தவிக்க விட்டு விட்டு சென்று விட்டாயே. அப்படின்னு இப்ப யார் தொடுவா உன்னை, யாருக்கு வேணும் நீ? எப்படி இருக்கு பார்த்தேளா நிலைமை? கிருஷ்ணனுக்கே அந்த நிலைமை. அவன் வரல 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 நீ ஏங்கிட்டு இருந்த நாட்கள் போக, கிருஷ்ணனுடைய சம்பந்தம் எப்ப கிடைக்கும் அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த நாட்கள் போக, ம் இங்கேருந்து ஃபாரின்லேருந்து வந்து பெருமாளை பார்க்க முடியுமா? முந்நூறுரூவா டிக்கெட் கிடைக்குமா? இல்லை இல்லை ஆயிரம் ரூபா டிக்கெட் வாங்கலாமா? இல்லை ஒரு ஐயாயிரம் ரூபா டிக்கெட் வாங்கலாமா? பத்து பேருக்கு வேற ஏதாவது வழியில் உள்ளே போகலாமா? அப்படின்னெல்லாம் நினச்சி பெருமாளை சேவிக்கச்சு வெளில வந்தோடனே என்ன சேவை சுவாமி, ஒரு ரெண்டு நிமிஷம் கூட உருப்படியாக நிற்க விடலவா, தள்ளிண்டே இருக்கா. மனசு அதை அடைந்தவுடன் வேற எங்கே போகிறது பாருங்க. அந்த மாதிரி இது நமக்கு நம்மளுக்கு மட்டும் இல்லை, அந்த கோபியர்களுக்கும் இந்த மனம்தான். இப்ப யார் உன்னை தொடுவா? இது என் எதை காட்டுகிறது? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்களேன். நமக்கு மோட்சம் ஒன்று அருகில் இருக்கு, அதற்கு வழியையும் பகவான் காட்டுறான். இருந்தாலும் இந்த பூலோக சம்பந்தம் இருக்கு இல்லையா, நாம் செய்த கட செய்ய வேண்டிய கடமைகள், நிறைவேற்ற வேண்டியவைகள், நம்முடைய கர்மா, இதெல்லாம் அப்பப்போ வந்து பிடிச்சி இழுக்கிறதா, நம்மளை அப்பப்போ வந்து தடுக்கிறதா, பகவான்கிட்ட நாம சேர்றதை தடுக்கிறதா, வேற வழியே இல்லை. அவ்வளவு கோபமா அது அடுத்தது ஒருத்த கோபமா பார்க்க வேற பார்க்கறாளாம் கிருஷ்ணனை. நீ என்னை விட்டுட்டு தனியா விட்டுட்டு போயிட்டே இல்லை கிருஷ்ணா அப்படின்னு இந்த கோபிகள்லாம் கிருஷ்ணனை எப்படி பார்க்கறா பத்தியா? யாரு நான் பட்டத்திரி சொல்ற, அவ்வளோ.